இந்த கதையை கேட்டீங்கள் அப்படி என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த கதையை யார் எழுதினது அப்படி என்று சொல்லி எனக்கு தெரியல. ஆனால் வாசித்ததில் பிடித்தது. நான் யாருடைய முகநூலில் எடுத்தனான் அப்படின்னு சொன்னால் கவிஞன் அருமை நண்பன் மோகனனுடைய முகநூலிலிருந்து தான் நான் எடுத்தனான். அந்த கதை உண்மையிலே உருக வைத்திருக்கிறது. உண்மையை சார்ந்தே மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். இந்த கதையை நிச்சயமாகவே கேட்டு பாருங்க. நெஞ்சையுருக்கும் மலையகச் சிறுமிகளின் உண்மை கதை என்ற தலைப்பிலே அழகாக எழுதியிருக்கிறார்கள். அந்த லயத்து அறையில் குளிர் நடுங்க வைத்துக் கொண்டிருந்தது. பதினேழு வயதான லட்சுமி தனது அம்மாவின் கிழிந்த சேலையை போர்த்தி கொண்டு மூலையில் சுருண்டு படுத்திருந்தாள். வள்ளியக்கா, உன்ற பிள்ளைய கொழும்புக்கு அனுப்பு. அங்க பெரிய மேடம் வீடாண்டி இருக்காம். சும்மா பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்தணும், குழந்தைய பார்த்துக்கணும். மாசம் முப்பதாயிரம் ரூபா தருவாங்களாம். உன்ற கடனும் அடைபடும், பிள்ளையும் நல்லா சாப்பிட்டு இருக்கும் என்று தரகர் ஆசை வார்த்தை கூறினார். லட்சுமியின் அப்பா குடிப்பழக்கத்தால் இறந்துவிட அம்மாவிற்கு தேயிலை கொழுந்து பறிக்கும் வருமானம் போதவில்லை. கடன் கழுத்தை நெரித்தது. என்ற பிள்ளை பள்ளிக்கூடம் போக ஆசைப்படுதே அண்ண என்று அம்மா இழுத்தாள். அட நீ வேற, அந்த வீட்டுக்காரங்க உன் பொண்ணையும் அவங்க பிள்ளை மாதிரி பார்த்துப்பாங்க, அங்கேயும் படிக்க வைப்பாங்க என்று பொய் சொன்னார் தரகர். அந்த பொய்தான் லட்சுமியின் வாழ்க்கையை திசை மாற்றியது. லட்சுமி அந்த கொழும்பு பங்களாவிற்கு நுழைந்த போது அது சொர்க்கம் என்று நினைத்தாள். ஆனால் அது ஒரு தங்க கூண்டு என்று அவளுக்கு தெரியவில்லை. அந்த வீட்டின் எஜமானி ஒரு பெரிய நிறுவனத்தின் அதிகாரி. சமூக வலைத்தளங்களில் பெண்ணுரிமை, சிறுவர் பாதுகாப்பு பற்றியெல்லாம் ஸ்டேட்டஸ் போடுவார். ஏய், இதுதான் இந்த இடம் என்று சமையலறையை ஒட்டிய ஒரு சிறிய ஸ்டோர் ரூம் போன்ற இடத்தை காட்டினார் எஜமானி. அங்கே பழைய பாயும் தலையணையும் மட்டுமே இருந்தது. லட்சுமியின் வேலை காலை நாலு மணிக்கு தொடங்கும். முழு வீட்டை துடைப்பது, பாத்திரம் கழுவுவது, துணி துடைப்பது, நாயை குளிப்பாட்டுவது, காய்கறிகள் நறுக்குவது என்று வேலைகள் நின்று கொண்டே செல்லும். அந்த வீட்டில் லட்சுமியின் அதே வயதுடைய ஒரு மகள் இருந்தாள். பெயர் ஷெரின். ஷெரின் காலையில் எழுந்து, மம்மி ஏன் என்ற ஐபேட்டை சார்ஜ் போடல என்று கத்துவாள். உடனே லட்சுமி ஓடி போய் சார்ஜ் போடுவாள். ஷெரின் அழகான சீருடை அணிந்து பிரைவேட் ஸ்கூல் வேனில் ஏறுவாள். அதை கேட் வழியாக பார்க்கும் லட்சுமிக்கு தொண்டையை அடைக்கும்.
நானும் இவள மாதிரித்தானே, ஏன் என் கையில பேனாவுக்கு பதிலா துடைப்பம் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொள்வாள். லட்சுமிக்கு சாப்பாடு என்பது அந்த வீட்டில் மிஞ்சியதுதான். அதுவும் பழைய சோறு அல்லது காய்ந்து போன பான் துண்டுகள். பிரிட்ஜில் இருக்கும் ஆப்பிளையோ சாக்லேட்டையோ அவள் தொடக்கூடாது. ஒரு நாள் ஷெரின் சாப்பிட்டு விட்டு தூக்கியிருந்த பீட்சா துண்டு குப்பை தொட்டியில் கிடந்தது. பசிதாங்காத லட்சுமி யாருக்கும் தெரியாமல் அதை எடுத்து வாயில் வைத்தாள். அப்போது சமையலறைக்குள் வந்த யமானி அதை பார்த்து விட்டார். சீ, பிச்சைக்காரி, என் வீட்டில் இருந்துகிட்டே திருடி தின்றியா என்று கத்தியவர் சூடாக இருந்த தோசை கரண்டியை எடுத்து லட்சுமியினுடைய கையில் வைத்தார். அம்மா சுடுதே என்று லட்சுமி அலறினாள். ஆனால் அந்த அலறல் அந்த பெரிய அறையை தாண்டி வெளியே கேட்கவில்லை. கைவெந்து தோலுரிந்தது. ஆனால் மருந்து போடக்கூட அனுமதி இல்லை. யாரிடமாவது சொன்னால் போலீசில் பிடித்து கொடுத்து விடுவேன், உன் அம்மாவையும் ஜெயில போடுவேன் என்று மிரட்டினார் எஜமானி. மாதம் ஒரு முறை அம்மாவுக்கு அழைப்பு செய்ய தருவார்கள். அதுவும் ஸ்பீக்கரில். எஜமானி அருகில் நிற்பார். அம்மா நான் நல்லா இருக்கேன், மேடம் நல்லா பார்த்துக்கிறாங்க என்று சொல்லச் சொல்வார்கள். லட்சுமி அழுது கொண்டே, அம்மா எனக்கு இங்கு இருக்க இயலாது, வீட்டுக்கு வாரேன் என்று ஒருமுறை சொல்லிவிட்டாள். அன்றிரவு எஜமானி லட்சுமியை பாத்ரூமில் வைத்து பூட்டிவிட்டார். இரண்டு நாட்களாக சாப்பாடு இல்லை. பைப் தண்ணீரை குடித்து உயிர் வாழ்ந்தாள். லட்சுமி வந்து ஆறு மாதங்கள் ஓடிவிட்டன. அவளது உடல் மெலிந்து கண்கள் குழி விழுந்து போயிருந்தன. ஒரு நாள் ஷெரின் ஆன்லைன் கிளாஸில் படித்துக் கொண்டிருந்தாள். லட்சுமி ஜன்னல் கண்ணாடியை துடைத்துக் கொண்டிருந்தாள். அப்போது தவறுதலாக ஷெரினின் விலையுயர்ந்த மேக்கப் செட் கீழே விழுந்துடந்தது. ஷெரின் கத்தினாள், மம்மி, இவ என்னோட மேக்கப் செட்டை உடைச்சிட்டா. எஜமானி ஆவசமாக ஓடி வந்தார். ஸ்டேட்டிலிருந்து வந்த சனியனே, இது எவ்வளவு விலை தெரியுமா என்று கத்திக்கொண்டே லட்சுமியின் தலைமுடியை பிடித்து சுவரில் மோதினாள். லட்சுமிக்கு தலை சுற்றியது, ரத்தம் வழிந்தது. இனி நீ உயிரோடு இருந்தால் தானே என் பொருள்களை உடைப்பாய் என்று வெறி வந்தவர் போல அவளை தொடர்ந்து அடித்தார். அடி தாங்காமல் லட்சுமி மயங்கி விழுந்தாள்.
மயக்கம் தெளிந்தபோது லட்சுமிக்கு உடல் முழுதும் வலி. அவள் எழுந்திருக்க முடியவில்லை. பயம் அவளை ஆட்டிக்கொண்டது. இனி இவர்கள் என்னை விடமாட்டார்கள், நான் சாகத்தான் வேண்டும். அந்த பதினாலு வயது சிறுமிக்கு சாவை தவிர வேறு வழி தெரியவில்லை. அல்லது அவள் தப்பிக்க முயன்றாளா என்று யாருக்கும் தெரியாது. அன்றிரவு அந்த வீட்டின் மூன்றாவது மாடி பல்கனியிலிருந்து லட்சுமி கீழே விழுந்தாள். விழுந்தவள் ஒரு கணம் தன் அம்மாவின் முகத்தையும் அந்த பச்சை தேயிலை தோட்டத்தையும் நினைத்திருப்பாள். போலீஸ் வந்தது. சிறுமி துணிகாய போடும்போது தவறி விழுந்து விட்டாள் என்று எஜமானி வாக்குமூலம் கொடுத்தார். கையிலிருந்த பணம், அரசியல் செல்வாக்கும் அந்த வாழ்க்கையை விபத்தென்று மாற்றியது. கேப்டன் லட்சுமியின் உடல் பெட்டியில் போனது. அவளது அம்மா கதறி அழுதாள். படிக்கப் போன என் பிள்ளை பிணமாக வந்திருக்கிறது என்று. தரகர் வந்து எஜமானி கொடுத்த அஞ்சு லட்சம் ரூபாவை அம்மாவின் கையில் திணித்தார். விபத்தில போயிட்டா இந்த காசை வச்சு கடனை தீர் என்று சொல்லி. இவ்வாறு தான் ஒவ்வொரு மலையக பெண்களுடைய பயணமும் போய்கொண்டிருக்கிறது. என்ன ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.